இவன் சொல்கிறான், நான் உன்னை லவ் பண்ணுறேன், லவ் பண்ணுற மூஞ்ச பாரு அப்படின்னு சொல்லி இவனை திட்டுது அந்த பொண்ணு. அப்போ வந்து இவனுக்கு கடுப்பாயிருது. இந்த பொண்ணு ஏதாவது நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து அந்த பொண்ணு ட்ரெயின் ஏற வரையில் இவன் நேராக போய் இந்த பொண்ணுகிட்ட போய் பேசுகிறான், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு திருப்பி பேசுகிறான். அந்த பொண்ணு இவனை திட்டுது. ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆகுது. கோபம், அதிகமான கோபத்தில் அந்த அருவாளை எடுத்து வாயில் வக்கீலை தான் நம்பிக்கிட்டு இருந்தான். அவரும் வந்து பெயில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற ஒரு வக்கீல்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மனசளவில் ரொம்ப பாதிக்கப்படுறான். என்ன பண்ணுறான், சுவிட்ச் போர்டு இருக்கு, இந்த சுவிட்ச் போர்டை பிடிச்சி அப்படி இழுக்கிறான். அது உடஞ்சி அப்படி வெளியே வந்துடுது. அதாச்சுன்னா உள்ளே எல்லா ஒயர் கனெக்ஷனும் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படி திருப்பி ஒரு ஒயர் எடுத்து வாயில் சுவிட்ச் போர்டை அப்படி திருப்பி மார்பிள் வைக்கிறான். அதில் இருந்த ஒயர் எல்லாம் அப்படியே போட்டு ஷாக் அடிச்சு ஓன்னு கத்தல பக்கத்தில் இருக்க ஒரு சரிவாசி பார்த்து கத்துறான். அவர் ஓடி வந்து அவர் வச்சிருக்க லட்டியால் தட்டி, ஏன்னா கரண்ட் பாஸ் ஆகியிருக்காரு, தட்டி இவனை தள்ளுறாரு. அவர் ஏற்கனவே பிடிக்கும்போது, கைது பண்ணப்போ காவல்துறை அவரை பிடிக்கும்போது ஜூலை 1ஆம் தேதி 2016 அவர் வீட்டில் வச்சு அவர் பிடிக்கிறப்போ கழுத்தை அறுத்துக்கிறார்.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். பல குற்ற வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை திரு ரிட்டையர்டு ACP Rajaram அவர்களுடன் பேசி வருகிறோம். இந்த வாரம் ஒரு புதுமையான கான்செப்ட் தான் எடுத்திருக்கிறோம்.
ராம்குமார் அப்படின்னு ஒருத்தர் வந்து இதே மாதிரி புழல் ஜெயிலில் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அவர் வந்து சுவாதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அவர் காதலிச்சிருக்கார் ஒரு தலையாக. அந்த பெண் இவரை காதலிக்கலை. அப்புறம் அவர் வந்து ஒரு துணிக்கடையில் வேலை செய்கிறாரு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, வேற ஒரு துணிக்கடையில், ஒரு பெரிய துணிக்கடையில் மேனேஜராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண் வந்து இவர்கிட்ட நண்பராக நினச்சி தான் பழகிருக்கு. இது இவரை மாதிரி நிறைய பேர்கிட்ட நண்பராக பழகிருக்கு. இவருக்கு சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டம். அங்கே வந்து பெண்கள் வந்து பையன்கிட்ட பேச மாட்டாங்க. ஆனால் சென்னையை பொறுத்தவரை சென்னையோட கலாச்சாரம் பெண்கள் வந்து குழந்தை பையன்கிட்ட பேசுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. லவ்வுங்கிறது வேறு. ஆனால் இவன் அதை லவ்வுன்னு நினச்சிட்டான், அந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஷிப்னு நினச்சி பழகுது. அப்போது இவன் வேலை பார்த்த கடையிலே அந்த பொண்ணை கொண்டு போய் சுடிதார் எடுத்து கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் அந்த சுடிதார் ஆல்டர் பண்ணதுக்காக அந்த பொண்ணு எடுத்து வந்திருக்கு. அப்போ அந்த கடையிலேயும் இவன் வேலை பார்த்தானு இருக்கு. இந்த பொண்ணை பார்த்தோன்னா ஓடி ஒளிய ஆரம்பிச்சிருக்கான். அப்புறம் அங்கே மேனேஜர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்புறம் இவனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்து பார்த்தா, அப்போ நீ இங்கே தான் வேலை செய்யறானா? ஆமாம், அவங்க தான் வேலை செய்கிறான்னு சொல்லி. அப்புறம் அந்த பொண்ணை இவனை வெறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இவன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட பேசுறதில்லை, பழகிறதில்லை. அதுக்கப்புறம் இவன் போய் போய் அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுகிறான். போய் நிலமாக சொல்லி பார்க்குறான். அந்த பொண்ணு கேட்கல. இவனை திட்டுது, நீ அசிங்கமாக இருந்துக்கிட்டு என்னை வந்து இவன் சொல்கிறான், நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. லவ் பண்ணுற மூஞ்ச பாரு அப்படின்னு சொல்லி இவனை திட்டுது அந்த பொண்ணு. அப்போ வந்து இவனுக்கு கடுப்பாயிருது. இந்த பொண்ணு ஏதாவது இந்த வாயிலே, இந்த பேசுகிற வாயிலே ஒரு அறுப்பு போடணும், ஒரு காயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா தான் அந்த காயம் ஏற்படுத்தினா தனக்கு வந்து தன்னை விட்டு அந்த பொண்ணு போகாது, தன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இவன் என்ன பண்ணுறான், ஒரு பையில் அருவாளும் ஒரு பிளேடும் வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் அந்த நாள் 24/6/2016 நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அந்த பொண்ணு ட்ரெயின் ஏற வரையில் இவன் நேராக போய் இந்த பொண்ணுகிட்ட போய் பேசுகிறான். நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு திருப்பி பேசுகிறான். அந்த பொண்ணு இவனை திட்டுது. ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆகுது. உடனே இவன் வந்து அந்த கோபம், அதிகமான கோபத்தில் அந்த அருவாளை எடுத்து வாயில் வெட்டிடுறான். வெட்டின உடனே அந்த பொண்ணு கீழே வந்துடுது. ஐயோன்னு கத்துன்னு இவன் எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். ஓடி அங்கே ஒரு மேன்ஷனில் தங்கியிருந்திருக்கான் 2 நாள். அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டான். அந்த போகையில் அந்த பொண்ணை வெட்டிட்டு போகையில் அது கையில் வச்சுருந்த ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டான். அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போனவன் ஊரில் போய் இருந்துட்டு 2-3 நாள் கழித்து அதில் வேற ஒரு சிம் கார்டை போடுறான். அந்த சிம் கார்டை போடையில் அந்த லொக்கேஷன் தெரிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் காவல்துறை இங்கேருந்து அங்கே தகவல் சொல்லி அங்கே உள்ள லோக்கல் காவல்துறை போய் அவனை பிடிக்க போகையில் கழுத்தை அறுத்துக்கிறான். அப்புறம் வந்து ஜூலை மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அப்புறம் வந்து திருநெல்வேலி ஜிஹெச்சுக்கு கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனை சென்னை கூட்டு வந்துடுறாங்க. கூட்டு வந்து அவனை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு அவன் வந்து ஜூலை 5ஆம் தேதியிலேருந்து புழல் ஜெயிலில் இருக்கிறான். புழல் ஜெயிலில் இருக்கிறப்போ அவனுக்கு வந்து ஒரு 2-3 மாதமாக இருக்கிறான். இந்த கேஸில் வந்து சார்ஜ் ஷீட்லாம் போட்டுறாங்க, பெயிலுக்கு மூவ் பண்ணுறாங்க. அவனோட வக்கீல் வந்து பெயில் எவ்வளோ மூவ் பண்ணி பார்க்குறாரு, ஆனால் பெயில் வந்து கிடைக்கல அவனுக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அவருக்கு மேலே உள்ள பெரிய வக்கீல்கிட்ட கொடுத்துட்றாரு இந்த விவரத்தை. செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி அன்றைக்கி சனிக்கிழமை, அன்றைக்கி வந்து Advocate வந்து அவங்கள பார்க்கலாம், அதுக்கு டைம் இருக்குது, டெய்லி டைம் ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து இவனை பார்த்து பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இது மாதிரி கேஸை வந்து நான் கிட்ட வந்து அந்த பெரிய வக்கீல்கிட்ட கொடுத்துட்டேன், என்னால் ஜாமீனில் எடுக்க முடியல, கேஸ் வந்து இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. கேட்ட உடனே இவன் வெக்ஸ் ஆயிடுறான். வெக்ஸ் ஆகி அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறான். அவர் போனதுக்கப்புறம் அப்படியே ஒரு மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் மனசில் வந்து இதுக்கு இடையில வந்து இந்த 3 மாதமாக இருந்தப்போ பெற்றோர்கள் ஒரு வாட்டி தான் அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்துருக்காங்க. வேறு யாரும் அவனை வந்து பார்க்கல. அவனுக்கு சப்போர்ட் பண்ணி துணி மணி வாங்கி கொடுக்குறது, பழம் அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது எந்த இதுவுமே இல்லை. அவனுக்கு எந்த உதவியும் இல்லாத சூழ்நிலையில் வக்கீலை தான் நம்பிக்கிட்டு இருந்தான். அவரும் வந்து பெயில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற ஒரு வக்கீல்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டுறான். பாதிக்கப்பட்டு நம்ம இனிமேல் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறான், சுவிட்சு போர்டு இருக்குது, அந்த சுவிட்சு போர்டை பிடிச்சி அப்படி இழுக்கிறான். அது உடஞ்சி அப்படியே வெளியே வந்துடுது. அதாச்சுன்னா உள்ளே எல்லா ஒயர் கனெக்ஷனும் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து அப்படியே திருப்பி ஒரு ஒயர் எடுத்து வாயில் வச்சிடறான். வாயில் வச்சுட்டு மற்ற அந்த சுவிட்சு போர்டை அப்படி திருப்பி மார்பிள் வைக்கிறான். அந்த கனெக்ஷன் ஒவ்வொரு சுவிட்ச்லேயும் உள்ள அந்த ஒவ்வொரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அதில் இருந்த ஒயர் எல்லாம் அப்படியே போட்டு ஷாக் அடிச்சு ஓன்னு கத்தல, பக்கத்தில் இருக்க ஒரு சிறைவாசி பார்த்து கத்துறான். கத்துறோன்னா அங்கே இருக்க அந்த சிறை வார்டன் அவர் ஓடி வந்து அவர் வச்சிருக்க லட்டியால் தட்டி, ஏன்னா கரண்ட் பாஸ் ஆகிருக்க, தட்டி இவனை தள்ளுறாரு. தள்ளினதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு மூச்சு இருக்குது, ஆனால் பேச முடியல. உடனே மற்றவங்களுக்கு தகவல் சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இறந்து போகிறான், பேசவே இல்லை கடைசி வரைக்கும். அப்புறம் இது குறித்து வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து அங்கே பாடி இருந்த இடத்துலையும் போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து இங்கே இந்த எப்படி சுவிட்ச் போர்டு எப்படி உடஞ்சிருந்தது, மற்ற இன்னொரு சுவிட்ச் போர்டு அதே மாதிரி இழுத்து பார்க்க சொல்கிறாங்க. இழுத்து பார்க்கல ஈஸியாக உடையுது, இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குதெல்லாம் வச்சு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிப்போர்ட் அனுப்பிச்சாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க அனுப்பிச்ச ரிப்போர்ட்டு காவல்துறையும் வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க அனுப்பிச்ச 2 ரிப்போர்ட்டின் பேரில் அவர் வந்து அந்த ஜெயில் வார்டர் கவனக்குறைவாக இருந்ததுக்காக அவருக்கு துறை ரீதியாக அவர் பேரில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது கேஸு ஜெயிலில் நடக்கக்கூடியது. இப்போ நேற்று ஒரே நாளில் பாண்டிச்சேரியில் விவேகானந்தன் இறந்து போகிறாரு தூக்கு போட்டு. நேற்று வேலூர் ஜெயிலில் 6 மாதமாக உள்ள ஒரு அக்யூஸ்ட் இருக்கார். அவர் வந்து அனீஸ் அகமதுன்னு, வயசு 48. அவர் போக்சோ கேஸில் அக்யூஸ்ட் ஆகி உள்ள இருக்கார். இந்த 6 மாதமாக இருந்து அவருக்கு பெயில் கிடைக்கல. அவங்க குடும்பத்தினரும் உறவினர்களும் வந்து அவரை வந்து ஜாமீனில் எடுக்கலை, அவருக்கு எந்த உதவியும் கிடைக்கல. அதனால் வெக்ஸ் ஆகி போய் அப்படியே நொந்து போய் இருந்தவர் வந்து நேற்று ஹார்ட் அட்டாக் வந்து நேற்று இறந்து போயிருக்காரு. இது போக இன்னொரு கேஸ் நடந்தது. இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா இருந்தது. அந்த சமயத்தில் ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளை வந்து அரசாங்கமே வெளியிட்டது. 10 வருஷம் தாண்டி இருந்தால் போதும், நல்ல நடத்தை உள்ளவங்களை வெளியிட்டது. அதுக்கு சில கண்டிஷன்ஸ் வச்சுருந்தாங்க. என்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னா, இவர் ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு ஆயுள் தண்டனை அடைஞ்சிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ஆயுள் தண்டனையில் இப்போ 10 வருஷம் முடிச்சிருக்கணும், அவர் தண்டனை வந்து 10 வருஷம் உள்ளே இருந்திருக்கணும். அதுக்கு அடுத்தால வந்து இவர் வந்து ஒரு பெண்மணியை, பெண்ணை கொலை செஞ்சிருக்கக்கூடாது. அடுத்தது வந்து ஜாதிக்காகவோ இல்லை மதத்திற்காகவோ இவர் கொலை செஞ்சிருக்கக்கூடாது. இது போக இந்த 10 வருஷத்தில் அவர் நன்னடத்தையோடு இருந்திருக்கணும். ஜெயிலில் ஏதாவது ஒரு கலட்டா தகராறு பிரச்சனை எதுவும் பண்ணியிருக்கக்கூடாது. இதை மாதிரி உள்ளவங்க லிஸ்டெல்லாம் எடுத்து சிறைத்துறை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புவாங்க. அது உள்துறைக்கு போய் உள்துறையிலேருந்து சிஎம்முக்கு போய் சிஎம் ரெக்கமெண்ட் பண்ணி அதை வந்து கவர்னருக்கு அனுப்புவாங்க. கவர்னர் வந்து அதில் வந்து யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், இல்லை மொத்த பேரையும் ரிலீஸ் பண்ணலான்னு அவர் கையெழுத்து போட்டு ஜியோ வரும். அப்படி உள்ள ஒருத்தருக்கு வந்து ஒரு கொலை கேஸில் சம்மந்தப்பட்டு அவர் கிட்டத்தட்ட 12 வருஷமாக உள்ளே இருக்கிறார். அவர் கூட இருந்த 10 வருஷம் ஆனவங்கெல்லாம் ரிலீஸ் ஆகி போயிடுறாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் ரிலீஸ் ஆகி ஆர்டர் வரல கவர்னர்கிட்ட இருந்து. அது இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் அப்படின்னு சொல்லி இவங்க காத்திருக்காங்க, காத்திருந்து பார்க்குறாரு, வரல. வரலன்னு நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி அவரும் இதே மாதிரி ஜெயிலில் தூக்கு போட்டு இறந்து போயிடுறாரு.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். எதுக்காக சொல்ல வரேன்னா, சிறைவாசி அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டான்னா அதை வந்து அவன் எப்படியும் நிறைவேற்றிடுவான். அங்கே சிறையில் வந்து எவ்வளோ கட்டுப்பாடுகள் இருந்தாலும் சரி அவனால் அதை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த இப்போ சொன்ன கேஸ்லாம் ஒரு உதாரணம். ஏன்னா அவங்க தங்குறவங்களுக்கு வந்து ஒரு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அதாவது விசாரணை கைதிகள் வந்து சாதாரண உடைகளை அவங்க அணிஞ்சிக்கலாம். ஒருத்தர் வந்து அந்த இப்போ ராம்குமார் வந்து கரண்ட்டு அந்த ஒயரை அப்படியே உடச்சி இழுத்து மேலே வச்சு கரண்ட்டு பாஸ் ஆகி இறந்து போனார். இப்போ இந்த விவேகானந்தன் அவருக்கு வந்து என்னென்னா, ராம்குமாருக்கு யாரும் பார்க்கலங்கிற ஒரு ஆதங்கம். ரெண்டாவது வந்து நீதிபதியில் ஏதாவது நீதிமன்றத்தில் தனக்கு ஜாமீன் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருந்தார். அது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் அந்த முடிவை நோக்கி போயிட்டார். அவர் ஏற்கனவே பிடிக்கும்போது, கைது பண்ணப்போ காவல்துறை அவரை பிடிக்கும்போது ஜூலை 1ஆம் தேதி 2016 அவர் வீட்டில் வச்சு அவர் பிடிக்கிறப்போ கழுத்தை அறுத்துக்கிறார். அப்போ அவருக்கு தற்கொலை செய்யணும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே அவர் மனசில் தோணக்கூடிய ஒரு மனிதர். விவேகானந்தன் பாண்டிச்சேரியில் இறந்து போனார், அவரும் அப்படி தான். ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் 2 வாட்டி வந்து ஒரு வாட்டி சோப்பை சாப்பிட்ருக்காரு, இன்னொரு வாட்டி அவரோட சட்டையை போட்டு கழுத்தில் இறுக்கியிருக்காரு. அப்போ கூட இருக்கிற சிறைவாசி கத்தி அதனால் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இப்போவும் அவர் அந்த தற்கொலை நோக்கம் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா அது எப்படியும் நிறைவேற்றிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த 2 கேஸும் ஒரு உதாரணம்.